சாமி சொல்லுது முத வாக்கே வந்து குடிக்காம வந்திருக்காப்பா, மனைவி வந்து குடும்பம் நினைக்குது, ஆனா வந்து குடிக்க நினைக்கிறேன். வீடியோ போட எப்படி அறுபது சாமி கூப்பிடுறேங்குது. இல்லை நீங்களும் வந்து முன்னாடி தான் என் மனைவி தான் சொல்றது அப்படின்னு சத்தியம் பண்ணிடுறீங்களா? இல்லை சாமி கூப்பிடுறீங்களா? எப்படி?
யார் அது?
அது வேற. சரி, குடும்பத்துல ரொம்ப பிரச்சனை இருக்கா, அதனால ஏதாவது சரி விடுங்க, சாமியே கூடட்டும் கொஞ்சம், அவ்வளோதான். கருப்பை ஒரு சான்ஸ் கொடுக்க சொன்னாரு, கொடுத்துட்டேன். வரலையா முதல் வாக்கு அவனுக்கு தான் கூட தரது ரெடியாக வைங்க, சத்தியம். ஆமா.
எல்லாரும் அரோகரா போடுங்க. பதினெட்டாம் படி கருசாமிக்கு, பூசாரிக்கு, பதினெட்டாம் படி கருசாமிக்கு, பூசாரிக்கு, கருசாமிக்கு, பூசாரிக்கு.
என்னப்பா விரட்டாம இருப்பேன். என்னப்பா புறப்பட்டு வந்தேன், என் மக்களை வாழ வைக்கப்பா. என்னப்பா என் மக்களை வாழ வைக்க புறப்பட்டு வந்தேன். பா முத வாக்கு திருப்பூர்ப்பா.
திருப்பூர் திருப்பூர். கால் விடுங்க, கால் விடுங்க.
அப்பா தண்ணி போடக்கூடாதுன்னு கேட்கணும்னு சொல்லியிருந்தேன், உண்டா இல்லையாப்பா?
உங்களை தான் சொல்லுங்க, ஃபஸ்ட்டே வந்துக்க கூடாதா?
தண்ணி போடக்கூடாதுன்னு இல்லை சாமி, உடம்பு சரியில்லை.
எப்பா நான் திருத்தி தானே நான் கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் முத என்னப்பா குடிச்சுக்கிட்டே இருக்கிறாப்படி என்னப்பா, அதனாலையும் செல்லாம் போகணும்னு நினைச்சா இல்லையாப்பா? சொல்லப்பா. அதனால என்னப்பா கருப்பங்கிட்ட சத்தியம் பண்ணி தெரியாப்பா?
என்ன சாமி?
அடுத்தால போட்டு வந்துட்டேன், கரெக்டாக போயிடல சாமி.
என்னப்பா நோயை சரி பண்ணி தரணுங்கிற, என்னப்பா நோயை சரி பண்ணி தரணுமா இல்லையா?
நோய்
அப்போ அந்த கருப்பை குடிக்க வேண்டாம்னு சொல்கிறேன். என்னப்பா அப்போ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பா, சரியாப்பா?
குடிக்கல சாமி. பண்ணி பண்ணி விடுவோம்.
வேண்டாம் சொல்றத. எப்பா இந்த கருப்பன் என்னப்பா உனக்கு இன்னையிலேருந்து என்னப்பா டாக்டர் நான் தான் என்னப்பா இது ஒன்றும் தீர்க்க முடியாத பெரிய நோய் கிடையாது, சரியாப்பா? உனக்கு இன்னைக்கு கொஞ்சம் என்னப்பா இது வந்து நீ ஊருட்டு ஊர் பிழைக்க வந்திருக்க என்னப்பா, பிழைக்க வந்த இடத்துல என்னப்பா இன்னைக்கு நமக்கு தொழில் போட்டின்னு சொல்லி என்னப்பா இவங்கெல்லாம் இருக்கவே கூடாது இங்கே அப்படின்னு செஞ்சது ஒரு வேலை. அதனால அந்த உடம்புல எரிச்சலாகி என்னப்பா இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குது, சரியாப்பா? இந்த கருப்பை இந்த நிமிஷம் வந்து உனக்கு தீர்த்து கொடுத்துறேன், சரியாப்பா? அதுபோல இந்த கருப்பை மேல ஆணையா இனிமேல குடிக்க மாட்டேன்னு சொல்லி அட்ரா பார்க்கலாம்.
அருள்வா.
கழிவுறோம். எப்பா குடும்பத்துல நிம்மதியும் சண்டையும் எத்தனமா இருக்குது என்னப்பா, சரியாப்பா? அதெல்லாம் இந்த நிமிஷம் இந்த கருப்பன் தீர்த்து வச்சுக்கிறேன் என்னப்பா. எப்பா என் தங்க கோயில் என்னப்பா அங்கிருந்து பக்கத்துல மாறி இருக்கிறான் என்னப்பா, அந்த மாரி வாசல்ல போய் நின்னு என்னப்பா வாரத்துக்கு ஒருக்க என்னப்பா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விடாம ஏழு வாரம் விளக்கு போட்டுவாங்க என்னப்பா. விளக்கு போட்டு வர போட்டு வர உங்களுக்கு தொழில் இருக்க தடை நீங்கி என்னப்பா ஒரு நல்ல தொழில் அமைச்சு கொடுத்து இருக்கிற இடத்துல செல்வாக்கா வந்த இடத்துல ஒரு அரண்மனை கட்டுமனை வாங்குறதுக்கு உண்டான பாக்கியத்தை இன்னும் மூணு வருஷ காலத்துல கொடுப்பேன், சரியாப்பா? காணப்படாம படிப்பா இந்த முக்கால சத்தியம் படிப்பா. பவானிடா.
பவானி பவானி.
பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.